வணக்கம் மக்களே. சிஎஸ்கே அணி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில 20ஆம் தேதி விளையாட இருக்கக்கூடிய நிலையில பிளேயிங் 11ல இளம் வீரரை நீக்கி dhoni அதிரடி முடிவு எடுத்திருக்காரு. ஐபிஎல் தொடர்ல லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச லக்னோ அணி 7 விக்கெட் இழப்புக்கு 166 ரன்கள் எடுத்திருந்தாங்க. கேப்டன் ரிஷப் பண்ட் 49 பந்துல 4 பவுண்டரி 4 சிக்சர்களோட 63 ரன்கள் எடுத்திருந்தாரு. மதிஷா பதிரனா, ரவீந்திர ஜடேஜா இவங்களா 2 விக்கெட்ஸ வீழ்த்தி இருந்தாங்க. அதுக்கப்புறம் விளையாடிய சிஎஸ்கே 19.3 ஓவர்கள்ல 168 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றாங்க. சிஎஸ்கே கேப்டன் மகேந்திர சிங் dhoni 11 பந்துல 4 பவுண்டரி 1 சிக்ஸரோட 26 ரன்கள் அடிச்சு அணியை வெற்றி பெற வச்சாரு. அதோட ஆட்டநாயகன் விருதையும் வென்றிருந்தாரு. தொடர் தோல்விகளை சந்திச்சு வந்த சிஎஸ்கேவுக்கு நீண்ட நாளைக்கு அப்புறமா ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. சிஎஸ்கே அணி 7 போட்டிகள்ல 2ல வெற்றி பெற்று 5ல தோல்வி அடைஞ்சு 4 புள்ளிகள் வாங்கி புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்காங்க. சிஎஸ்கே தன்னோட அடுத்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணியை வர 20ஆம் தேதி எதிர்கொள்ள போறாங்க. லக்னோவுக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே அணி வெற்றி பெற்ற நிலையில மும்பைக்கு எதிரான போட்டியில பெரிய அளவுல மாற்றம் இல்லாம சிறிய மாற்றங்களை dhoni செஞ்சிருக்காரு. ஆனா இளம் வீரர் ராகுல் திரிபாதி அணியில இருந்து அதிரடியா நீக்கப்படுறாரு. கிடைத்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் வீணடிச்சிட்டு வர ராகுல் திரிபாதி ஒரு போட்டியில கூட 20 ரன்கள் தாண்டல. அதிரடியா ஆட முடியாம தடுமாறுறது மட்டும் இல்லாம ரன்கள் அடிக்கவே ராகுல் திரிபாதி தடுமாறுறாரு. இதனால dhoni இவரை நீக்க முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ruturaj gaikwad காயம் காரணமா வெளியேறிய நிலையில அவருக்கு பதிலா இடம்பெற்றிருக்கக்கூடிய 17 வயதான ஆயுஷ் மாத்ரே மும்பை அணிக்கு எதிரான போட்டியில விளையாட இருக்காரு. இவர் ராகுல் திரிபாதிக்கு பதிலா அணியில இடம் பெற போறாரு. மும்பை அணிக்கு எதிரான போட்டியில ரச்சின் ரவீந்திரா, ஷேக் ரஷித் ஓபனிங்ல களமிறங்குறாங்க. அடுத்ததா விஜய் சங்கர் களமிறங்குவாரு. இவரை தொடர்ந்து இளம் வீரர் ஆயுஷ் மாத்ரே, சிவம் துபே விளையாடுறாங்க. பின்வரிசையில ஜடேஜா, dhoni ஓவர்டன் பேட்டிங் செய்ய இருக்காங்க. பவுலிங்க பொறுத்தவரை அன்சுல் கம்போஜ், பதிரனா, கலீல் அகமது ஃபாஸ்ட் பவுலிங்லயும், நூர் அகமது, ஜடேஜா தேவைப்பட்டா ரச்சின் ரவீந்திரா ஸ்பின் பவுலிங்லயும் வலு சேர்க்க இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே பிளேயிங் 11 பார்த்தோம்னா மகேந்திர சிங் dhoni, ரச்சின் ரவீந்திரா, ஷேக் ரஷித் இவங்க 2 பேரும் ஓபனிங்ல களமிறங்குவாங்க. விஜய் சங்கர், ஆயுஷ் மாத்ரே, ரவீந்திர ஜடேஜா, ஓவர்டன், அன்சுல் கம்போஜ், மதிஷா பதிரனா, கலீல் அகமது, நூர் அகமது, சிவம் துபே இம்பாக்ட் வீரரா களமிறங்குவாரு. இந்த பிளேயிங் லெவலோட சிஎஸ்கே அணி மும்பையை எதிர்கொள்ள காத்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே தன்னோட முதல் போட்டியில மும்பை அணியை எதிர்கொண்டாங்க. அதுல மும்பையை ஜெயிச்சுதான் தன்னோட ஐபிஎல் முதல் வெற்றியை பதிவு செஞ்சாங்க சிஎஸ்கே. ஆனா அதுக்கப்புறம் தொடர் தோல்வியை சந்திச்சு இப்போ லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில மறுபடியும் வெற்றியை பெற்றிருக்காங்க. வெற்றி பாதைக்கு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப அடுத்ததா மும்பை அணியை ஜெயிச்சு மறுபடியும் வெற்றி கொடியை நாட்டுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். கூடுதல் தகவலாக நம்மளோட தமிழக வீரர் நடராஜனை டெல்லி அணிக்கிட்ட இருந்து சிஎஸ்கே வாங்க போறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் உண்மையாகும் பட்சத்துல சிஎஸ்கே ரசிகர்களோட கொண்டாட்டத்துக்கு அளவே இருக்காது. நன்றி, வணக்கம்.